Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை எஃப்எஃப் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எஃப்எஃப் எண்பது ஒரு கோடி மற்றும் பத்து லட்சம் முதல் பரிசு ரெண்டாம் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணிக்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் ஏற்படுத்தவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒரு கோடி எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லம் மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு. கொல்லம் மாவட்டத்தில் எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டிக்கடா அப்படிங்கிற ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. இங்கே எந்த ஏஜென்சி வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தன் lottery ஏஜென்சி. இவங்க தான் ஒரு கோடிக்கான ப்ரைஸ் வின் பண்ணின ஏஜென்சி. முதல் பரிசு வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா F E one nine seven five five one, F E ஒன்று ஒம்பது ஏழு அஞ்சு அஞ்சு ஒன்று இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சத்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்குன்னா பத்தனம்திட்டா வின் பண்ணியிருக்கு. பத்தனம்திட்டத்தில் பத்தனம்திட்டாவில் எந்த ஏஜென்சி பார்த்தீங்கன்னா agency code M three five four seven Ranju Sriram இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. இந்த ஏஜென்ட் தான் வின் பண்ணியிருக்காரு. பத்து வின் பண்ண நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா F N four four one six five six, F N நாலு நாலு பதினாறு ஐம்பத்தாறு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் வந்திருக்கு. இந்த ஒரு இந்த ஜனவரி பிறந்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பரிசு அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள்ஸ் நம்பராக தான் விழுந்துட்டுருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரே ஃபேன்சி நம்பராக விழுகிற மாதிரி தான் விழுந்துட்டுருக்கு. இன்றைக்கி டபுள் ஃபைவ் செகண்ட் ப்ரைஸில் டபுள் ஃபோர் விழுந்திருக்கு. அதே மாதிரி இப்போ தேர்ட் ப்ரைஸ் அறுபதாயிரம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero double three four zero four three four one nine double three two four double five three one double five நாற்பது தொண்ணூறு double five zero four double six two seven எழுபது எழுபத்தி நாலு டபுள் செவன் டபுள் டூ அடுத்தது nine three five nine triple nine five. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் டபுள்ஸ் நம்பர், அடப்பு நம்பர், கண்டினியூஸ் நம்பர் இது மாதிரி தான் விழுந்திருக்கு. அடுத்து அதே மாதிரி ரெண்டாயிரரூவா ப்ரைஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா double zero double seven double zero five three double three six four six four one six eight double five three nine eight double seven இந்த மாதிரி இதில் டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா விழுந்திருக்கு. இப்போ யார் lottery எடுக்க போனாலும் நீங்கள் மேக்ஸிமம் டபுள்ஸ் நம்பர் ஏன் லைக் பண்ணுறாங்க அப்படின்னா இதனால தான் டபுள்ஸ் நம்பர் எந்த கடையில் போனாலும் டபுள்ஸ் நம்பர் கிடைக்கிறதில்ல. இப்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரேராக விழுகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் தான் அதிகமாக விழுகுது, ட்ரிபிள்ஸ் நம்பரும் விழுகுது. அதனால் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் டபுள்ஸ் நம்பர் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த double nine five nine Double triple five triple nine five double nine one nine இந்த மாதிரி நம்பர்லாம் எந்த கடையிலுமே கிடைக்கிறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி நம்பர் எப்போ வேணாலும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு முன்னாடியே போகிறவங்க எடுத்துக்கிறாங்க. ஓகே, நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த அன்னைக்கு lottery அந்த அன்றைக்கி எடுக்காமல் ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி போனீங்கன்னா அந்த மாதிரி டபுள்ஸ் நம்பர் ஃபேன்சி நம்பராக கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி நம்பர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு விழுகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று முதல் பரிசும் கொல்லம், இரண்டாம் பரிசு பத்தனம்திட்டா வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.